வந்திருந்த மாணவர்கள் வீட்டில் நிறைய பேர் வீட்டில் வடமேற்கு திசை பிரச்சனையாக இருந்ததுன்னு சொன்னீங்க. என்னென்ன மாதிரி தவறுகள் அவங்க செஞ்சுருந்தாங்க அப்படின்னு நம்ம நேயர்களுக்கு சொன்னோம்.
ஓகேம்மா. அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு சிலவர்கள் நீள்மனையாக இருந்தது. நீள்மனையே நம்மளுடைய பிரணவ வாஸ்துல மனையே தப்பு. நம்ம பிரணவ வாஸ்துல எப்படி பார்ப்போம் அப்படின்னா, எடுத்த உடனே அந்த மனையை தான் பார்ப்போம். அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடிய ஏரியா, நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு கிரகம் ஆளுமைப்படுத்தும். இப்போ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கோம், ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னா அது சூரியனுக்கு உட்பட்ட பகுதி. அப்போ அந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு ஃபேமஸ் பர்சனாக இருப்பாங்க. அவங்க வந்து எல்லாத்துக்கும் தெரிந்த முகமாக இருப்பாங்க. ஒவ்வொரு ஏரியாவுமே ஒவ்வொரு கிரகங்கள் ஆளுமை செய்கிறது. அப்போ நம்ம பிரணவ வாஸ்துல எப்படி பார்ப்போம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மனை, அதுக்கப்புறம் வீடு, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள். இதை வச்சு தான் ஒரு கிரகம் அந்த வீட்டை எந்த கிரகம் ஆளுமை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம முடிவெடுப்போம். இந்த அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ 9 கிரகங்கள் அண்டத்தில் இருக்குது. அந்த 9 கிரகங்கள் பிண்டமாக இந்த பூலோகத்திலும் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு கிரக காரகத்துவத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிறது. அப்போ நம்ம ஒரு சந்தோஷமான காட்சிகள் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம மனசுல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. ஒரு அழுகை காட்சிகள் பார்த்தா ஒரு சோகம் ஏற்படுது. அது மாதிரி ஒவ்வொரு பொருளும் ஒரு கிரக காரகத்துவத்தை உள்ளடக்கி வைத்திருக்கிறது. அந்த கிரக ரேஸ், அந்த கிரகத்தினுடைய ரேஸ் அந்த ஒரு பொருள் வந்து உள்வாங்குகிறது. அதனுடைய தன்மையாகவே அந்த பொருள் வந்து அந்த கிரகமாக செயல்படுகிறது நம்மளுடைய வீட்டில். அப்போ சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அழகு பொருள், இனிப்பு, இது எல்லாமே சுக்கிரகாரகத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு பொருளாக நம்மளுடைய வீட்டில் இருக்கிறது.
நிச்சயமா.